என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இப்போ நான் முஸ்லீம் வந்து நாங்கள் வந்து இந்துவாக பிறந்தனால நாங்கள் நரகத்துக்கு போவோமா, நீங்கள் முஸ்லீமாக பிறந்தனால நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டார் அப்படின்னா, முதல்ல அவர்கிட்ட சொல்ல வேண்டிய பதில் என்ன, நீங்கள் பிறக்கும்போது வந்து நீங்கள் உங்கள் மதத்தில் தான் பிறக்கிறது இல்லை, பிறக்கும்போது நீங்கள் முஸ்லீமாக தான் பிறக்கிறீங்க. அப்படி தான் வந்து இஸ்லாம் சொல்லுது. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும்போது முஸ்லீமாகத்தான் பிறக்கிறாங்க. அபவாகவுடைய பெற்றோர்கள் தான் யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி, அவங்கள வந்து யூதர்களாகவோ நசாராக்களாகவோ நெருப்பு வணங்கிகளாக மாற்றி விடுறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் பிறக்கும்போது நீங்கள் வந்து இந்துவாகலாம் என்ன செய்யலை, பிறக்கலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். நீங்கள் பிறந்துட்டீங்க, நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, அப்போ எனக்கு நரகமாக உங்கள் நரகத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இறைவன் எனக்கு இப்படி ஒரு ஏற்பாடை எனக்கு செஞ்சுருக்கான்னு சொல்லணும். அப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சனால தான், இறைவன் உங்களுக்கு நலன் நாடுறனால தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த மார்க்கத்தை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது உங்களுக்கு கிடச்சிருக்கு. இறைவன் யாருக்கு நலனை நாடுகின்றானோ அவருக்கு தான் இந்த மார்க்கத்தை விளங்க செய்வானே தவிர நலன் நாடாதவர்களுக்கு கிடைக்காது. அப்போ உங்களுக்கு நலன் நாடப்பட்டனால தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த மார்க்கத்துடைய விஷயத்தை கேட்பதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கீங்கன்னு சொல்லணும்.